Hello connecting channel people, இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாலிவுட்டில் ஒரு பிரபல நடிகை, அது மட்டும் இல்லாமல் ஜட்ஜுன்னு சொல்லலாம், இல்லைனா வந்து அவங்களோட ஆக்ட்ரஸ், மாடலிங் அப்படின்னு சொல்லி பல வேடங்களில் வந்து நடிச்சிட்ருக்கவங்க தான் வந்து யார் அப்படின்னா மலைக்கா அரோரா. ஸோ அவங்களோட தந்தை இப்போது சூசைட் அட்டம் பண்ணி இறந்துட்டார், மாடியிலேருந்து கீழே விழுந்து குடிஞ்சு இறந்துட்டார் அப்படின்னு சொல்லி ரொம்பவே வந்து பரபரப்புக்குரிய தகவல்கள்லாம் சோசியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு இருக்கு. ஸோ அது என்ன அப்படின்னு சொல்கிறேன் வாங்க. முதல் மேட்ச் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மலைக்கா அரோரா பொறுத்த வரைக்கும் வந்து ரீசெண்டாக வந்து நிறைய ரியாலிட்டி ஷோஸில் நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய வந்து பாலிவுட்டில் நிறைய ஃபேஷன் ஷோஸ்லாம் பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து அவங்கள ரியாலிட்டி ஷோவில் நடித்தது மூலமாக தான் வந்து மிகப்பெரிய லெவலில் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏ மலைக்காவா, அவங்கள தெரியுமே, அந்த ரியாலிட்டி ஷோவில் நடிச்சாங்களா அவங்க தானே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து மக்கள் மத்தியில் ஃபேமஸ் ஆகிறதுக்கான காரணமாக இருந்ததே வந்து அந்த ரியாலிட்டி ஷோஸ் தான். ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களோட அப்பாவான சுனில் அரோரா இருக்கார். ஸோ அவர் இப்போ நேற்று திடீர்னு என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் தங்கியிருந்த வீட்டுடைய மாடிக்கு போய் அங்கேருந்து வந்து அவர் தலை கீழே வந்து கீழேருந்து மேலேருந்து கீழே குதிச்சு அவரோட உடல் வந்து சிதைஞ்சு அவர் வந்து இறந்துட்டார் அப்படின்ற தகவல் சோசியல் மீடியாவில் செம்ம வைரலாக போக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதை கேட்ட எல்லாருமே ரொம்பவே பதறி போயிடுச்சு. அவங்க தந்தை இறந்துட்டாருன்றதே ஒரு சோகமான செய்தியாக இருந்தாலும் சூசைட் அட்டம் பண்ணிட்டாரு, அதுவும் மாடியிலேருந்து கீழே குதிச்சு இறந்துட்டாருன்றது ரொம்ப வந்து அதிர்ச்சிக்குரிய பார்க்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதை பார்த்த நிறைய பேர் வந்து அவங்களுக்கு வந்து இப்போ இரங்கல் தெரிவிச்சிட்ருக்காங்க. நம்மளோட மலைக்கா அரோராவோட வீட்டுக்கு டேரெக்டாக வந்து எல்லாருமே போயிட்டுருக்காங்க. நிறைய ஆக்டர், அது கூட நடித்த சக நடிகர்கள் எல்லாருமே அவங்க வீட்டுக்கு டேரெக்டாக போய் அவங்களுக்கு அஞ்சலி செலுத்திட்டுருக்காங்க. ஸோ போலீஸ் விசாரணையுமே மேற்கொண்டுட்டு இருக்காங்க. என்ன நடந்துச்சு, ஏன் இப்படி இப்படி நடந்துச்சு, எதனா சம்திங் அவருக்கு ஸ்ட்ரெஸ் ரிலேட்டடான எதனா ஒரு இஷ்யூ இருந்துச்சா, இல்லைனா வந்து அவர் வந்து என்ன மென்டலி வந்து அஃபெக்ட் ஆயிருந்தாரா, இல்லை எதனால் வந்து இது நடந்துச்சு, ஏன்னா ஃபேமிலி பிரச்சனைகள் இருக்கா, இல்லை பிஸ்னஸ் ஓரியன்டான ஒரு பிரச்சனைகள் இருக்கா அப்படின்னு சொல்லி மொத்தமாக வந்து தீவிரமாக அலசிக்கிட்டு இருக்காங்க. பட் இப்போ வரைக்கும் எதுவுமே வந்து கிடைக்கல. பட் ஆனால் வந்து சுனில் அரோரா வந்து இப்போ இறந்துட்டாரு அப்படின்றது வந்து நமக்கு ரொம்பவே அதிர்ச்சிகரமான விஷயமா வந்து இருந்துகிட்ருக்கு. எல்லாருமே வந்து இப்போ வந்து அஃபிஷியலாக வந்து அவங்க மலைக்கா அரோரா அவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தெரிவிச்சிருக்காங்க. அது கீழே நிறைய இரங்கல் செய்திகளை உங்களால் வந்து பார்க்க முடியுது அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் மறக்காமல் அவங்களுக்கு இரங்கல் தெரிவிச்சிருங்க. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏஆர் விஜய். எஸ், இவர் எப்படி தலைவாசல் விஜயா மாறினார் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கதையே இருக்குது. அது எப்படி தெரியுமா? ஃபர்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பயும் போல் ஒரு முதல் படத்தில் இருக்க ஒரு பேரை தான் எடுத்து அவங்களுக்கு அப்படியே வந்து ஒரு பட்ட பேராக இல்லை அடமொழி பேராக அப்படியே வந்து எடுத்து விடுவாங்க. ஸோ அப்படி இருக்கும் சமயத்தில் இவர் முதல்ல முதல்ல வந்து அறிமுகமாகி நடித்த ஒரு படம் தான் என்னென்னா தலைவாசல். ஸோ அந்த படத்தில் இருந்த பேரையே எடுத்து இவருக்கு அப்படியே அந்த ஏஆருன்ற இனிஷியல்ஸை தூக்கிட்டு தலைவாசல் அப்படின்னு சொல்லி வச்சுட்டா தலைவாசல் விஜய் அப்படின்னு சொல்லி மாறிடுவார் இல்லையா? ஸோ அதனால் நிறைய விஜய்கள் இருக்கிறதுனால தலைவாசல் விஜய் அப்படின்னா அது கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த பேரை வந்து வச்சு விட்ருக்காங்க. பட் இப்போ வரைக்கும் பெஸ்ட் சப்போர்ட்டிங் ஆக்டர் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவரை தான் சொல்லணும். அந்த அப்பா ரோலாக இருக்கட்டும், இல்லை பெரியப்பா ரோலாக இருக்கட்டும், இல்லை வந்து ஃபாரின்லேருந்து வர சித்தப்பா ரோலாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே வந்து உள்ளே பூந்து கலக்கு கலக்கு கலக்குன்னு கலக்கிடுவார் நம்ம தலைவாசல் விஜய் சார். ஸோ இதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி மக்கள் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் சொல்லுங்கள். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.